கிராமப்புறங்களில் பல்வேறு வீடுகளில் நமக்கு காவலாட்டு நாய்களை வச்சுருப்போம். அந்த நாய்கள்னால நமக்கு பல்வேறு நன்மைகளும் ஏற்படலாம், அதே மாதிரி பல்வேறு தீமைகளும் ஏற்படும். அப்படி அந்த நாய்களை நம்ம வீட்டுக்கு காவலாட்டு வச்சுருந்தா அப்படி என்னதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கதையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் சித்து சதீஷ். திரு we Balakumar எழுதிய கருப்பு என்னும் காவல்காரன். இந்த கதை பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3, 2017. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். கதைக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். புறநகர் பகுதியில் புதிதாக வீடு கட்ட போகும் எல்லோருக்கும் இருக்கும் பயம்தான் கண்ணனுக்கும் இருந்துச்சு. அந்த பகுதியில் அங்கொன்று இங்கொன்றுமாக அப்பொழுதுதான் வீடுகள் முளைக்க ஆரம்பித்திருந்தன. இருட்டி விட்டா போதும், சில்வண்டுகளும் இரைச்சல்களும் தேங்கி கிடந்த தண்ணீரிலிருந்து வரும் தவள சத்தமும் பெரும் பயத்தை கொடுப்பதாக இருந்துச்சு. அலுவலகத்துல பெரும்பான்மையினர் ஒன்று சேர்ந்து மாத தவணையில சீட்டு போட்டத்துல கிடைத்த இடம் அது. ஒவ்வொருவராக அவரவர் வசதிக்கேற்ப வீடு கட்டி குடி வந்து கொண்டிருந்தனர். கண்ணன் முன் குடியிருந்த வீட்டின் வாடகையும் உரிமையாளரும் ஒன்றாய் கழுத்தை நெரிக்க வேறு வழியின்றி இங்கு அவசர அவசரமாக வீடு கட்டி குடி வந்து விட்டார்கள். ஒரு கடை கண்ணிக்கு செல்வதென்றால் கூட 2-3 கிலோமீட்டர் செல்ல வேண்டியிருந்தது. அதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனா திருட்டு பயம்தான் பெரிதாக தோன்றியது. அதுவும் அக்கப்பக்கத்திலிருந்து 2 முறை களவு போயிருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் அவர்களது பயம் இன்னும் அதிகமானது. பால் காய்ச்சி விழாவிற்கு வந்திருந்த போது அவனது அப்பா சொன்னார், அத்துவான காட்டுக்குள்ள கிடக்கிற மாதிரி இருக்கு, ராத்திரியில வீடு புகுந்து அடிச்சா கூட கேட்க நாதி இல்லை. அதற்கு அவன், அதுக்கு என்னப்பா பண்றது, பக்கத்து இடம் பூராவும் எங்க ஆபீஸ் ஆளுங்க தான், ஒருத்தரா கட்ட ஆரம்பிச்சா கொஞ்ச நாள்ல பக்கா டவுனு மாதிரி ஆயிரும் பாருங்க என்றான். அவனுக்கு அந்த நம்பிக்கை தான். ஆனா அவன் அப்பாவுக்கு மனம் ஏதோ உறுத்தி கொண்டே இருந்தது. பால் காய்ச்சி முடிச்சதும் கண்ணனையும் அவனது மனைவியும் குடியமர்த்தி விட்டு ஊருக்கு போனவர் கொஞ்ச நாளிலேயே திரும்பி வந்தார். கையில வித்தியாசமாய் வயர் கூட ஒன்று இருந்தது. என்னப்பா திடுத்துப்புண்ணு வந்து நிற்கிறீங்க என்றவன் அவர் கையில இருந்த கூடையை உற்று நோக்கினான். அவர், ஒன்னல்லப்பா, நீங்க 2 பேரும் இங்க தனியா கிடைக்கீங்க, எங்களாலையும் உங்க கூட வந்து இருக்க தோது படல, அதான் இதை புடிச்சிட்டு வந்தேன், மீந்ததை போடுங்க, துணைக்கு நிற்கும். கூடையிலிருந்து இறக்கி விட்டதும் அதற்கு திசை பிடிபடவில்லை போல. லேசாக முணங்கிவிட்டு மெல்ல தத்தி தத்தி கண்ணன் காலடி வர வந்து விட்டது. ஐயோ, இது எங்கிருந்துப்பா புடிச்சு வந்தீங்க? நான் பொழுது விடிய போனா பொழுது சாயதான் வரேன். இவ ஒருத்தியால இதை வச்சு பண்டுவம் பார்க்க முடியாது, பேசாம போறப்போ வீட்டுல கொண்டு போடுங்க, உங்களுக்கு தான் இதெல்லாம் சரிப்படும். கண்ணன் அப்பாவிற்கு நாய்கள் என்றால் கொள்ளை பிரியம். கிராமத்துல 4-5 நாய்களை வீட்டுல வைத்து வளர்ப்பது போக ஊரில் உள்ள அத்தனை உருப்படிகளோடு உறவாடி கொண்டு இருப்பார். அந்த நினைப்புல தன் மகன் வீட்டில் காவல் நிற்கட்டும் என ஒரு குட்டியை தூக்கி வந்து விட்டார். டேய், ஊர்ல இருந்து தான் வேலை மெனக்கட்டு கொண்டு வர, தலையீத்து குட்டி அம்சம் எப்படி இருக்கு பாரு. நம்ம குலதெய்வம் கருப்பசாமியவே கொண்டு வந்து உன் புது வீட்டுல விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்பவும் காவல் நிற்கும்டா என்று சொல்லிவிட்டு மருமகளை பார்த்தார். அவள் கண்ணை என்ன சொல்வேனோ அவனது கண்களையே பார்த்து கொண்டிருந்தா. கண்ணனுக்கு நாய் வளர்ப்பதில் எல்லாம் ஆர்வம் இல்லை. சொல்லப்போனா சின்ன வயதிலிருந்து போதும் போதும் என்கிற அளவுக்கு அவன் அப்பா நாய்களுடனே விளையாடி காட்டியதுல ஒருவித வெறுப்ப வந்திருந்தது. இப்போதுதான் புது வீடு கட்டி வந்திருக்கிறார். அங்கேயும் நாயை கொண்டு வந்து விட்டதுல எரிச்சல் தான் அதிகமாகியது. புரியாம பேசாதிப்பா, அதெல்லாம் சரிபடாது, நீங்க போறப்போ தூக்கிட்டு போயிடுங்க கண்ணன் கடிந்து சொன்னதும் அவனது அப்பாவின் முகம் சற்றென்று சுருங்கி விட்டது. சரிப்பா, நான் கொண்டு போய்க்கிடுறேன். கண்ணனுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஒரு நிமிஷத்துல முகத்தில் அறிவது போல் பேசிட்டோமே, இதுக்காக 150 கிலோமீட்டர் தூரம் வந்திருக்காரு, வீட்டுக்குள்ள நுழைஞ்சது நுழையாம இப்படி கத்திட்டோமே என மனது அடித்தது. சரி வாங்க, முகத்தை கழுவிட்டு சாப்பிட உட்காருங்க என்று அரவணைத்து கூட்டி போய் அவருக்கு முகம் துடைக்க துண்டை எடுத்து கொடுத்து விட்டு உள்ளே அடுப்படிக்குள் சென்று ஒரு பழைய பிளாஸ்டிக் தட்டை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். அதுல தண்ணியை ஊத்தி அந்த நாய்க்குட்டிக்கு அருகே வைத்து விட்டு அதை பார்த்தான். சுமார் ஒரு மாதமான ஆண்குட்டி, முற்றிலும் கருப்பான உடல்ல நெத்தி சுழி மற்றும் 4 கால்களை மட்டும் வெள்ளை நிறம். கிராமத்துல விழாயெலும்பு தெரிய நீட்டு வாய்க்கால் சுட்டி கொண்டிருக்கும் நாட்டு நாயினம்தான். ஆனாலும் அப்பா சொன்னது போல அம்சமாதான் இருந்துச்சு. லேசாக அதன் தலையை தொட்டான். அதுவரை வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. அது அவன் தொடுதல்ல ஏதோ உணர்வதை போல வாழை வேகமாக ஆட்டிக்கொண்டே குழந்தபடி தண்ணீரை நக்கி குடிக்க ஆரம்பிச்சது. அப்பா வீட்டில் இருந்து 2 நாள்களுக்குள்ள கண்ணனின் மனைவியிடம் குட்டி நன்றாக பழகிவிட்டது. அவளுக்கு முதல்ல இருந்த தயக்கம் விலகி அதனோடு சகஜமா விளையாட துவங்கியிருந்தா. இனி வேற வழி இல்லை, அந்த நாய்க்குட்டி இனி தங்களுடன் தான் இருக்க போகிறது என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டான் கண்ணன். குட்டிக்கு கருப்பு என்று நாமகரணமும் சூட்டப்பட்டது. அப்பாவும் நிம்மதியாக ஊருக்கு கிளம்பினாரு. அதற்கு பால் பிஸ்கட் கொடுப்பதும் சில சமயங்கள்ல வறண்டாவில் அது எடுத்து வைத்திருக்கும் வாந்தியும் மற்ற கழிவுகளையும் எல்லாம் சுத்தம் செய்வதும் அதனுடன் விளையாடுவது என்று வேண்டா வெறுப்பாக செய்ய துவங்கிய வேலைகள் எல்லாமே நாட்கள் செல்ல செல்ல கணவன் மனைவிக்கு இருவருக்கும் விருப்பமானதாகவே மாறி போச்சு. கட்டி போட்டு வளர்க்காவிட்டாலும் வீட்டை தாண்டி எங்கும் செல்லாமல் கருப்பும் எப்போதும் அவர்களுடனே வலம் வந்துச்சு. வெளியூர்ல நடக்கும் உறவினர்களின் திருமணத்திற்காக கணவன் மனைவி இருவருமே செல்ல வேண்டிய நாட்கள்ல கருப்பை தனியாக விட்டு விட்டு செல்வது குறித்தே அதிகம் கவலைப்பட்டாங்க. சரி, இரவுக்குள்ள வீடு திரும்பி விடலாம் என்று மனைவி தேற்றிக்கொண்டு ஒரு நாள்ல கருப்பு சாப்பிடும் அளவிற்கு சாப்பாட்டை அதற்குரிய தட்டுல வைத்து விட்டு கிளம்புனாங்க. அதிகாலை சென்றவர்கள் ஊர் வந்து சேர நள்ளிரவாகிவிட்டது. பேருந்து நிலையத்தை அடைஞ்சதும் அங்க விட்டு விட்டு சென்றிருந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி கிளம்பினாங்க.
பேருந்து நிலைய நுழைவாயில கிடக்கையிலே கண்ணன் சத்தமிட்டான். இங்க பாரு, நம்ம கருப்பு இங்க வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. கருப்பு அவர்கள் வீடு இருக்கும் புறநகர் பகுதியிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பேருந்து நிலையம் வரை எப்படி வந்திருக்க முடியும் என்று அவன் மனைவிக்கு ஆச்சரியம்தான். ஆனால் அவள் பார்வைக்கு கருப்பு தட்டப்படவில்லை. சும்மா உளராதீங்க, எவ்வளவு தூரத்துக்கு அது எப்படி வரும் என்றவளா வண்டியை கவனமாக ஓட்ட சொல்லிவிட்டு திரும்பினான். நகரம் கடந்து புறநகர் பகுதிக்கு செல்ல வேண்டிய நெடுஞ்சாலையை தொடும்போது கண்ணனுக்கு கருப்பு கூடவே ஓடி வருவது போலவே தோன்றியது. சற்று நிதானித்து பார்த்தா கண்ணனுக்கு அகப்படவில்லை. ஆனால் சிறிது நேரத்துக்கு ஒரு முறை அது வண்டியை ஓட்டி நெடுஞ்சாலையில் முன்னால் ஓடிக்கொண்டிருப்பது போலவே தோன்றுச்சு. அதனை பத்தி அவன் மனைவிட அவ்வப்பொழுது சொல்லிக்கொண்டே வந்தாலும் அவள் கண்ணுக்கு எதுவுமே தென்படல. நெடுஞ்சாலையை கடந்து அவர்கள் வீடு இருக்கும் புறநகர் சாலைக்கு செல்ல வண்டியை வலதுபுறம் திருப்ப எத்தடிக்கையில எதிரே கண்மண் தெரியாமல் ஒரு மணல் லாரி இவர்களை நோக்கி விரைந்து வந்ததும் செத்தோம் என்று இவர்கள் கூச்சலிட்டு கண்ணிமைக்கு நேரத்துல குறுக்கே வந்த நாய் போன்ற ஏதோ ஒரு விலங்கை அடித்துவிட்டு இவர்களின் இருசக்கர வாகனத்தின் முன் சக்கரத்தை மயிரிழையில் தவித்து சீரில்லாமல் பறந்து சென்றது. அதனை சற்று எதிர்பாராத இவங்க சுதாரித்து வண்டியை ஓரமா நிறுத்தி சற்று ஆசுவாசப்படுத்திட்டு கொண்டு திரும்பி பார்த்தாங்க. சற்று மட்டும் எந்த ஒரு விலங்கும் அடிபட்டதற்கான எந்த தடயமும் அங்கில்ல. பயம் விலகாம வீடு வந்து சேர்ந்தவங்களுக்கு வாசல் கதவருகே கருப்பு படுத்திருப்பதை பார்த்ததான் நிம்மதியாயிருந்துச்சு. அவர்களை கண்டவுடன் அது மெல்லிய குரல்ல முணங்க துவங்கியது. காலையில இருந்து ஆளை காணும்னு செல்லம் கொஞ்சுது. வச்ச சாப்பாட்டை கூட தொட்டு பார்க்கல பாரேன் என்றான் கண்ணன். அது பாட்டுக்கு படுத்த இடத்தை விட்டு எழுந்திருக்காம கிடக்கு. நீங்க ரோட்டுல பார்த்தேன், காட்டுல பார்த்தேன் நீங்க என்று அவன் மனைவி சொன்னதற்கு சிரித்து கொண்டு போய் கதவை திறக்க முற்பட்டான். வாசல் படி எங்கும் ரத்தம் உறைந்து போயிருந்துச்சு. வீட்டை சுற்றி எங்கு பார்த்தாலும் இரத்த துளிகளாக சிதறி கிடப்பதையும் கருப்பின் முனங்கல் சத்தம் அதிகமாவதையும் கவனித்து வேகமாக வந்து அதனை தூக்கினான். அதன் முன்னங்கால் இரண்டிலும் சதை பீத்து ரத்தம் உறைந்து போய் எலும்புகள் துருக்கி கொண்டிருந்தன. அவன் கருப்பை கையில ஏந்தியதும் அது பலகீனமாய் அவன் மார்பில் தலை சாய்த்து அதுவரை தேக்கி வைத்திருந்த வலி அனைத்தையும் வெளிப்படுத்துவது போல ஈனசுரத்துல பெருங்குரல் எடுத்து முணங்க துவங்கிச்சு. தங்க குலதெய்வமான கருப்பசாமியை நினைத்து நிலக்காப்பை எடுத்து அதை நெற்றியில பூசிவிட்டு அதனை தூக்கி கொண்டு நகரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு நோக்கி ஓடுனாங்க. முறையாக வைத்தியம் பார்த்து கண்ணும் கருத்துமாக கவனித்ததுல வெகு விரைவிலே கருப்பு குணமாகிவிட்டது. வேண்டா வெறுப்பாக வீட்டுக்குள்ள வந்த ஜீவை வீட்டில் முக்கிய உறுப்பினராக மாறிவிட்டது. கருப்பனை தனியா விட்டு செல்ல நேருமேன்னு பெருமையான வெளியூர் பயணங்களை கூட அவங்க தவிர்த்தாங்க. மாதங்கள் செல்ல செல்ல அவர்கள் குடியிருந்த பகுதியில் நிறைய வீடுகள் வர துவங்கியது. ஓரிரு ஆண்டுகள்ல மக்கள் அதிகமாய் புழங்கும் ஏரியாவாக மாறி போனது. ஒரு முறை கண்ணனது அப்பா அவன் வீட்டுக்கு வந்தார். வீட்டை கண்டுபிடிப்பதற்குள்ள பெரும் பாடா போச்சுப்பா. சுத்தி எத்தனை கட்டடங்கள் ஆகி போச்சு, திக்கும் தெரியல திசையும் தெரியல என்று நொந்து கொண்டவர். எங்கடா நம்ம கருப்பு அங்க ஊர் சுத்துற அளவு முன்னேறிடுச்சா? இல்லப்பா, ஏரியால போற வனங்களை எல்லாம் துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரும் வீட்டிலையும் வந்து சண்டை போட்டாங்க. பருவத்துல கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும்டா, கொஞ்ச நாள்ல சரியாயிடும்.
கட்டி வச்சு பார்த்தோம். ராத்திரியெல்லாம் ஊளையிட வேற ஆரம்பிச்சிடுச்சு. அதனால அதனால இல்லப்பா இல்லப்பா, ரெண்டு சின்ன பசங்களுக்கு பல்லு படுற அளவு ஆகிடுச்சு. அதனால அதனால கண்ணன் அதற்கு மேல் பேச முடியாமல் கொல்லப்புறத்தில் நின்ற தென்னங்கன்றை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். இன்றைய கருப்பென்னும் காவல்காரன் என்ற சிறுகதையை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு பண்ணலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.